விஜய், அஜித், ரஜினி, கமல் ஆகியோர் தப்பான திரைப்படங்களை எடுக்க மாட்டார்கள். அவர்கள் மீது மக்களுக்கு நம்பிக்கை உள்ளது. ஓசூரில் நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் பேட்டி. தமிழகம் முழுவதும் மாஸ்டர் மகேந்திரன் நடிப்பில் வெளியான அமிகோ கேரேஜ் திரைப்படம் அறுபது திரையரங்குகளில் கடந்த பதினைந்தாம் தேதி வெளியானது. ஓசூரில் இந்த படம் திரையிடப்பட்டுள்ள தியேட்டருக்கு நடிகர் மாஸ்டர் மகேந்திரன் மற்றும் அந்த படத்தில் நடித்த ஜி எம் குமார் உள்ளிட்ட படக்குழு குழுவினர்கள் வருகை தந்தனர். அவர்களுக்கு ரசிகர்கள் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மாஸ்டர் மகேந்திரன் உள்ளிட்ட படக்குழுவினர் தியேட்டரில் அமர்ந்து சிறிது நேரம் படத்தை பார்த்தனர். அதன் பின்னர் அனைவரும் கேக்கு வெட்டி கொண்டாடினர். படத்தின் கதாநாயகன் மாஸ்டர் மகேந்திரன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், அடுத்தடுத்ததாக காரா என்ற படத்தில் கதாநாயகனாகவும், பிரபுதேவா இயக்கத்தில் மூசாசி என்ற படத்தில் வில்லனாகவும், மாணவன் என்ற படத்தில் வில்லனாகவும், கதிர் ஹீரோவாகவும், மேலும் நீலகண்டன் என்ற படத்திலும் நடித்து வருவதாக கூறினார். ஆன்லைனில் திரைப்படங்கள் வெளியாவது குறித்து கேள்விக்கு பதிலளித்த அவர், கஷ்டப்பட்டு எடுக்கும் திரைப்படங்கள் ஆன்லைனில் வெளியாவதை நிறுத்தவே முடியாது. பிரசவத்தின் போது ஒன்பது மாதத்தில் குழந்தை வெளியே வந்துவிடும். ஆனால் திரைப்படங்களை வெளியிடுவதில் மிகுந்த சிரமம் ஏற்படுகின்றது. ஓ டி டி மற்றும் ஆன்லைனில் திரைப்படங்களை பார்ப்பதை நாம் எதுவும் செய்ய முடியாது. ஆடியன்ஸ் தான் திரைப்படங்களை பார்க்க தியேட்டருக்கு வர வேண்டும். குடும்பத்திற்காக படம் எடுத்தால் கண்டிப்பாக வீட்டில் உள்ள மனைவி, சகோதரிகள், குழந்தைகள் ஓடிடியில் படம் பார்க்க மாட்டார்கள். அவர்களுக்கான படத்தை கொடுத்தால் அவர்கள் தியேட்டருக்கு வருவார்கள். ஃபேமிலி எமோஷனல் பாதிக்காத படங்களை எடுத்தால் பொதுமக்கள் திரைப்படங்களை பார்க்க நூறு சதவீதம் தியேட்டருக்கு வருவார்கள். அந்த நம்பிக்கை தான் விஜய், அஜித், ரஜினி, கமல் ஆகியோர் மீது மக்களுக்கு உள்ளது. அவர்கள் தப்பான படங்களை எடுக்க மாட்டார்கள். ஒரு நம்பிக்கை அனைவரிடமும் உள்ளது. அதுதான் முக்கியமான விஷயம். அதை நாம் படிப்படியாக பண்ண வேண்டும் என தெரிவித்தார்.
சரி வியூவர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். அமிகோ கேரேஜ் மார்ச் ஃபிஃப்டீன் தேட்டர்ல வந்திருக்கு. இன்னைக்கு நாங்க எல்லாரும் ஹோசூருக்கு வந்திருக்கோம். நானும் சுந்தர்னா, முரளினா, அப்புறம் தஸ்லாம் இந்த ஊர் தான். டேரக்டர் ரெண்டு பேரும் இந்த ஊர் தான். ஸோ நாங்கள் வந்திருக்கோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. லக்ஷ்மி சினிமாஸ்க்கு வந்திருக்கோம். அண்ட் ரொம்ப நல்ல welcome இருக்கு ஆடியன்ஸ் கிட்ட. இப்பதான் நாங்கள் பேசிட்டு வரோம். என்ன ஒரு பெரிய சந்தோஷம்னா, I think இந்த வீடியோ பாக்குறவங்க கூட இதை தெரிஞ்சுப்பீங்க. உங்களுக்காக படம் பண்ணியிருக்கோம். உங்க ஊர்லயே ஃபுல் படமும் பண்ணியிருக்கோம். எல்லாரும் தேட்டருக்கு வாங்க. நீங்க எதுவும் மூஞ்சி சுளிக்கிற மாதிரி அப்படி இப்படிலாம் எதுவுமே இல்லை. உண்மையாவே ஒருத்தன் லைஃப்ல தப்பான ஒரு ஒரு பழக்கம் இருந்தா, தப்பான எண்ணங்கள் இருந்தா அவன் லைஃப் எப்படி பேடா டேர்ன் அவுட் ஆகுதுன்றதான் இந்த படத்தோட ஒரு சின்ன ஒரு ஒன் லைன். ஸோ எல்லாருக்கும் இந்த படம் கண்டிப்பா ஒரு லைஃப்ல சின்ன ஒரு மெசேஜாக ஒன்று கொடுக்கும்.
தொடர்ந்து ஒசூர்ல தான் எடுத்தீங்களா எல்லாமே?
ஃபுல்லாவே நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்ட் ஹொசூர் தானா. அந்த டென் பர்சன்ட் நம்ம பேட்ச் ஒர்க் பண்ணுவோம்ல, நம்ம திருப்பி கேமரால இங்க எடுத்துட்டு வந்து பண்ண முடியல, அதுக்கு மட்டும் சென்னையில
எத்தனை நாளா எடுத்தீங்க?
thirty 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 five டேஸ்னா கிட்டத்தட்ட.
தொடர்ந்து ஒரு மூணு வருஷமா எடுத்தீங்க.
ஆமாண்ணா, ஏன்னா வந்துட்டு நாங்க எங்களுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குண்ணா. ஏன்னா வந்து கோவிட் முடிஞ்ச உடனே ஸ்டார்ட் பண்ணது, கோவிட் போயிட்டு இருக்கும்போதே ஸ்டார்ட் பண்ணது. அந்த டைம்லயுமே எங்களுக்கு ஒரு இருபத்தஞ்சு முப்பது மேல வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. இருபத்தஞ்சு முப்பது பேர் மேல நம்ம என்ன பண்ண முடியும்? சமையல் கூட பண்ண முடியாது ஒரு நூறு பேருக்கு. நம்மளே லைட்டு செட் பண்ணணும், நம்மளே அது பண்ணணும், அது ரொம்ப ஒரு கஷ்டம். அது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு. அண்ட்
ரெஸ்ட்ரிக்ஷனே ஒரு ஒன் இயர்.
ரெஸ்ட்ரிக்ஷன்ஸே ஒரு ஒன் இயருக்கு போயிடுச்சு. அண்ட் சின்ன படங்களுக்கு வந்துட்டு என்னைக்குமே ஒரு பிரச்சனை இருக்கும்ல. பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ் வந்துட்டு அந்த படத்தை வந்து பாக்குறதுக்கு அவங்களுக்கு டைம் இருக்காது. பார்க்க மாட்டேன்னு சொல்ல மாட்டாங்க, டைம் இருக்காது. ஸோ அதனால அவங்கள அதை பார்த்து அவங்களுக்கு காமிச்சு, ஸோ ஒரு பெரிய ப்ராசஸ்னா அந்த ஒரு சின்ன வழி தான். ஏன்னா வந்துட்டு எந்த ஒரு படமா இருந்தாலும் எடுத்து அந்த ஒரு ஸ்பீட்ல ரிலீஸ் பண்ணோம்னா இன்னும் ஆடியன்ஸ்க்கு அது ஃப்ரெஷ்ஷா இருந்திருக்கும். ஏன்னா இந்த படம் வரதுக்கு முன்னாடி ரெண்டு வருஷத்துல நூறு படம் எங்க ஆடியன்ஸ்க்கு வந்துருச்சு. இந்த படத்துல இருக்க நூறு பாயிண்ட் அங்க வந்தாலே இந்த படம் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் அப்படி என்னப்பா படம் ஸ்லோவா இருக்குன்னு தான் சொல்லுவாங்க. அந்த ஒரு பிரச்சனை தான், மற்றபடி வெரி வெரி ஹாப்பி.
சொன்னாரு, இப்போ மைக்கை வச்சுட்டாரு சவுண்ட் இன்ஜினியர் மாதிரி. அதனால என்ன பண்றேன்னு தெரியல, நான் அதாவது பேசி ஆகணும். இது வந்து சாரி அமிகோ கராஜ். திருப்பி நான் வந்து ரிப்பீட் பண்ண விரும்பல, ஏன்னா அது வந்து ஒரு ஸ்பானிஷ் நேம், அது அது ஒரு கராஜ், அதுக்கு பேக் ட்ராப் இருக்கு. அந்த பேக் ட்ராப்புக்கு மெயினாக நான் தான் ஆக்ட் பண்ணியிருக்கேன் அதில். இவர் வந்து மகி வந்து கா காலேஜ் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டு, வந்துட்டு வந்துட்டு போவார். ஸோ கதையெல்லாம் ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு ஷூட்டிங் போகிற மாதிரி எனக்கு எந்த ஃபீலிங்குமே கிடையாது. ஏன்னா கேஷுவலாக நான் வருவேன், பிரசாந்த் சொல்லுவார், அண்ணா எனக்கு இந்த மாதிரி ஷார்ட் அப்படின்னு. எங்க மகி வந்துட்டானான்னு கேட்பேன், மகி மகி வந்தாச்சுன்னா சார் கேரளில் போய் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு எல்லாம் ரெடி ஆகி வந்து டைலாக் பேசி நல்லா நடிக்கிறாரு. ஆக்சுவலாக வந்து இம்பார்ட்டன்ட் நான் ஒன்று சொல்லணும், இந்த ஊருக்காரர் தான் வந்து தசரதியும் அவரோட ஒரு கேரம் போர்டு சீன் இருக்கு. அந்த கேரம் போர்டு சீன் நடிக்கும்போது வந்து அவர் நிஜமாவே பயந்துட்டாரு அந்த சீன் நான் ஆக்ட் பண்ணும் பொழுது. ஸோ அந்த அளவுக்கு வந்து இந்த படத்துல வந்து நிறைய மூமெண்ட்ஸ் இருக்கு. மகியோட நிறைய மூமெண்ட்ஸ் எனக்கு இருக்கு. ஏன்னா கிளைமேக்ஸ் நீங்க பார்த்தா தெரியும், மகியோட எனக்கு மகிக்கு நடக்கிற ஒரு டைலாக் அண்ட் நிறைய விஷயம் வந்து மகி வந்து எப்படி அந்த கேரக்டர் வந்து நம்பினாரு, ஏன்னா நீயே எப்படியே பண்ணிட்டேன்னு கேட்குற ஒரு விஷயங்கள்லாம் வந்து ரொம்ப இமோஷனலான ஒரு விஷயம். அது வந்து அந்த ரெண்டு கேரக்டர்ஸ் பிட்வீன் இந்த டூ கேரக்டர்ஸ் வந்து நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. சூப்பராக இருக்கு படம். நீங்க கண்டிப்பா நீங்க பார்க்கணும், நீங்க சப்போர்ட் பண்ணணும். இந்த ஊர்ல எடுத்த படம், இந்த ஊர் பையன் நல்லா வரணும். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.
இந்த ஊர் ஊர் பேர் சொல்லணும்ல.
எதிர்நீச்சல் ஓசூர் தான், உங்க ஊர் தான் ஓசூர்.
என்ன இது அநியாயமா இருக்கு?
என்ன இப்படி கேக்குறீங்க?
எதிர்நீச்சல் எங்க இங்க மட்டும் தானே இருக்கு.
எதிர்நீச்சல் எங்க தானே இருக்கு?
அப்புறம்
ஓகே ஓகே ஓகே, நன்றி சார், நன்றி நன்றி நன்றி.
Thank you sir.
ஆஹ் நான் ஓசூர் பையன். ஸோ அமிகோ கேரேஜ் வந்து அமிகோ கேரேஜோட டைரக்டர் நான். அமிகோ கேரேஜ் வந்து முழுக்க முழுக்க நம்ம ஓசூர்ல ஷூட் பண்ணப்பட்ட படம். ஆஹ் இன்னைக்கு வந்து படத்தோட தேர்ட் டே. ஸோ எல்லா ஊரோட இப்போ நம்ம ஊர்ல வந்து ரிசப்ஷன் ரொம்ப பயங்கரமா இருக்கு. அதனால இன்னைக்கு இந்த மூணு நாளும் இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது, ஸோ எல்லாம் மகேந்திர அண்ணா, ஜெயம் சுந்தரண்ணா எல்லாருமே வந்து ஆசைப்பட்டாங்க, ஓசூர்ல நம்ம போய் எல்லாரோட சேர்ந்து நம்ம படம் பார்க்கலாம், இவ்வளோ ரிசப்ஷன் நம்ம கொடுக்குறாங்க, அங்க போய் நம்ம படம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி. அதனால இன்னைக்கு எல்லாருமே வந்து ஹோசூர் வந்தோம். ஸோ ஹோசூர்ல ரெண்டு ஸ்க்ரீன் கிராண்ட் சினிமாஸ்ல, லக்ஷ்மி சினிமாஸ்ல போயிட்டு இருக்கு. காலையில கிராண்ட் சினிமாஸ் போயிருந்தோம், அங்கேயும் நல்ல ரிசப்ஷன் இருந்தது படத்துக்கு. இப்போ லக்ஷ்மி சினிமாஸ், லக்ஷ்மி சினிமாஸ்லயும் நல்ல படம் நல்ல ஹவுஸ்ஃபுல்லா போயிட்டு இருக்கு. ஸோ சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே ரொம்ப thanks. Prashanth Nagarajan.
வணக்கம். Amigo garage Prashanth first first இவன் ஷார்ட் ஃபிலிம்ல வந்து நான் தான் லீட் பண்ணேன் அஹ் பத்து வருஷத்துக்கு முன்னாடி. ஸோ இன்னைக்கு அவன் டெபியூ படம் பண்ணும்போதும் ஸோ நெகட்டிவ் லீடா நான் பண்ணியிருக்கேன். ரொம்ப சந்தோஷம். இவனோட க்ரோத்தை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அண்ட் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே இவன் தான் இண்டஸ்ட்ரிக்குள்ள. So thank you so much டா, love you lot. Amigo garage வந்து ஒரு கேங்ஸ்டர் படம் பிரதர். கேங்ஸ்டர்னா வந்து எல்லாருமே வந்து வெட்டு குத்து அது மட்டும் தான் இருக்குன்னு நினைப்பாங்க. ஆனா அது மட்டும் கிடையாது. இதுல காமெடி மதன் ஸோ இவன் தான் காமெடி ரோல் பண்ணியிருக்கான். ஸோ காமெடி, கமர்ஷியல், அதாவது டோட்டலாக பார்த்தீங்கன்னா ஒரு எமோஷன் எல்லாமே மிக்ஸ் ஆகி தான் இந்த படத்துல இருக்கும். கண்டிப்பா எல்லாரும் வந்து பார்த்து என்ஜாய் பண்ணலாம். கமர்ஷியல் பேக்டாக தான் இருக்கும். ஸோ இவனோட காமெடிஸ் பார்த்தீங்கன்னா நல்லா பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். ஸோ thank you. என்னோட பேர் வந்து தாசரதி.
என் பேர் வந்து மதன். நான் டார்லிங் நிறைய படத்துல பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படம் வந்து ரொம்ப ஸ்பெஷலான ஒரு படம். காமெடி வந்து நிறைய ஒர்க் அவுட் ஆயிருக்கு. என்ன பண்றேன்னா, இதுல வந்து ஒரு ஒரு கேரக்டரா பண்ணியிருக்கேன். த்ரூ அவுட் ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் காமெடி இல்லாம ஒரு கேங்ஸ்டர் டீம்ல இருந்துட்டு பண்ற ஒரு காமெடி மாதிரி. அதுல நான் பண்ற சின்ன சின்ன கவுண்டர் எல்லாமே நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. தேட்டர்ல வந்து நல்லா ரெஸ்பாண்ட் பண்றாங்க, சிரிப்பா இருக்கு, நீங்க நல்லா ஃபன் பண்ணிருக்கீங்கன்னு சொல்றாங்க. ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வாய்ப்பு கொடுத்த பிரசாந்த் நாகராஜன், ப்ரொடியூசர்ஸ், இந்த டீம் எல்லாருக்குமே நான் வந்து ரொம்ப thank பண்ணியிருக்கேன். அமிகோ கேரேஜ் சூப்பரா வந்திருக்கு. எல்லாரும் பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் என்னோட பேர் முரளிதரன் சந்திரன். இது என்னோட முதல் படம் அமிகோ கேரேஜ். மதன், நான், அப்புறம் வந்து சக்தி. சக்தி மூலமாக இந்த படத்துக்கு வந்தோம். நாகராஜ் ஒரு என்னோட தம்பி. ஆஹ் இங்க எல்லாருமே ஃபேமிலி ஆகிட்டோம். இது நல்ல படம், நல்ல ஒரு மெசேஜ் கொடுக்குறாங்க. ஆஹ் கண்டிப்பா வந்து சப்போர்ட் பண்ணுங்க. இது உங்க ஊர் மக்கள் பையன் பண்ணியிருக்க படம். ஆஹ் ஒரு படத்தை வந்து இது சின்ன படம் பெரிய படம்னு நினைக்காதீங்க. உள்ள வந்து பாருங்க, நிறை குறைகள் சொல்லுங்க, எல்லாரும் மாத்திப்பாங்க. அடுத்து ஒரு வாய்ப்பை கிரியேட் பண்ணி கொடுங்க எல்லாருக்கும்.
என் பேர் வெங்கடேஷ்.
நன்றி.
நான் பார்த்தீங்கன்னா இந்த அமிகோ கேரேஜ் படத்தில் ஒரு சிறிய ஒரு கதாபாத்திரமாக நடிச்சிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா என்னுடைய ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கவுன்சிலர் கேரக்டர். இந்த கவுன்சிலர் கேரக்டர் வந்து ஹீரோ வந்து அந்த ஏரியாவில் இருக்கிற கவுன்சிலரை போய் மீட் பண்ணணும்னு வந்து என்ன எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் நான் கார்லேருந்து இறங்கி வந்து எனக்கு பிறந்த நாள் கொண்டாடுற மாதிரி பேனர்லாம் வச்சு நல்ல மாலை மாலை போட்டு என்னை வந்து மர்டர் பண்ணுற மாதிரி ஒரு சீன் எடுத்திருக்காரு. இது இதில் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரோலாக இருந்தால் கூட எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க. அதுக்கு வந்து அந்த ரோலு அந்த டீமுக்கு வந்து ஒரு என்ன நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா
எதுக்காக வந்து உங்களுக்கு வந்து பிறந்த நாள் கொண்டாடு கொண்டாடுறதுக்காக கேக் வெட்டிட்டு
அந்த படத்துல வந்து அந்த மாதிரி ஒரு சீன் அதுல வந்து நடிச்சிருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணி.
இல்ல, படத்துல சீன் ஓகே, அது உங்களை வந்து கொலை பண்றதுக்கான காரணங்கள் என்ன?
ம் இல்ல, அவரு வந்து வில்லனுடைய ஏரியா கவுன்சிலர். நானு வில்லனை மிரட்டுறதுக்காக அந்த ஏரியா கவுன்சிலரை பண்ணா வில்லன் பயப்படுன்ற மாதிரி பண்ணியிருக்காங்க.
இப்போ நீங்க கவுன்சிலரா இருக்கக்கூடாதுன்றதுனால அவங்க வில்லன் பண்ற வேலை உங்களை உங்களை வந்து போட்டு தள்ளுறாங்க.
ஆமா ஆமா.